கனவிலும் பிற உயிருக்கு தீங்கு செய்யக்கூடாது. எந்த வகையிலும் அடியேன் பாவியாக இருக்க வேண்டும். எந்தெந்த வகையில் நான் அடியேன் செயல்படணும் அந்த அளவுக்கு துணையாக இருக்குன்னு கேட்போம் ஆசானே. ஆனால் எதிர்க்கும் போது என்ன செய்யணும்? முருகா, ஞானப்பண்டிதா, தாயே, என் தந்தையே, இந்த பாவியை காப்பாற்று தாயே என்று ஒரு வார்த்தை சொன்னால் போதும். முதுபுரு தலைவன் முருகப்பெருமான் யாரோ கேட்டான், என்ன வேணும்னு கேட்டார். உன் திருவடியை தினம் பூசித்து வாய் பூசிக்க வாய்ப்பு கொடுப்பா, அது ஒன்று இருந்தால் போதும், எல்லா வேலையும் எல்லாமே செய்வோம், எல்லாம் சிறப்பாக நடக்கணும். ஒரு தினமும் திருவடியை பூசிக்கணும். முருகா, ராமலிங்க சாமிகளே, மாணிக்க வாசகா, திருமண தேவா, காலாங்கிநாதா, போகமகார செய்யா, கருவூர் தேவா, அருணகிரிநாதா, இந்த பாவி ஒரு பார்வை போட சொன்னால் போதும், அனைத்து வெற்றி தான். என்ன வேணுக்க பாரு, அடியை ஞான சித்திக்க வேண்டும், அடியனுக்கு ஞான சித்திக்க வேண்டும், அதுக்குரிய அறிவும் பரிவுக்கும் என்று கேட்கணும். இதான் இதுதான் வேண்டுகோளே. மணிக்கணக்கு வந்து பூச்சி செய்யணும் அவசியம் இல்லை. ஒரு அஞ்சு நிமிஷம் மொதல் அஞ்சு நிமிஷம் எதுக்கு சொல்கிறேன்னா, மனம் உருளடைப்படாது. அகத்தீசா ஓம் அகத்தீசாயனமோ, ஓம் அகத்தீசாயனமோ, ஓம் அகத்தீசாயனமோ கேட்கணும். அப்புறம் என்ன செய்யணும்? இல்லை அர்த்தம் கேட்குறான். என் மனைவி கூட அமைதியாக இருக்கணும், நோய் இல்லாத வாழ்வு தரணும் அப்படி கேட்கணும். ஒரு மனிதன் வளர்ச்சி அடையிறதுக்கு பக்தி வேணும், கேட்கணும். என்ன கேட்கணும்னா, என்னுடைய சிந்தையும் செயலும் சொல்லும் இருந்து வழிநடத்த வேண்டும். எனது சிந்தையும் செயலும் சொல்லுமாக இருந்து வழிநடத்த வேண்டும். எந்த வகையிலையும் சிந்தை குற்றம், செயல் குற்றம், சொல்லு குற்றம் வரக்கூடாது. என்னுடைய செயல் அத்தனையும் பிறர் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். என்னுடைய செயலால் யாருக்கும் தீங்கு வரக்கூடாது. என்னுடைய என் சிந்தனையே எறும்பு முதல் யானை வரை எல்லா உயிரும் இன்புற்று வாழ வேண்டும். இதான் என் வேண்டுகோளே. எறும்பு முதல் யானை வரை எல்லா ஜீவராசிகளும் மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். பருவ நான் அப்போ கேட்போம், ஆடி தினம் கேட்போம், பருவமழை பெய்து நாடு செழிக்க வேண்டும், பருவமழை பெய்து நாடு செழிக்க வேண்டும். கேட்டு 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 சலிச்ச போச்சு எனக்கு, நாக்கு தழும்பேறி போச்சு. பருவமழை பெய்து நாடு செழிக்க வேண்டும், எல்லா உயிரும் இன்புற்று வாழ வேண்டும். இப்படியே கேட்டுக்கிட்டே இருந்தேன். இருபத்தஞ்சி வருஷம் கேட்குறேன், ஒன்றும் வரல. ஆனால் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. ஆனால் தொடர் மழை மாதம் மாதிரி பெய்யணும். அட வேணாய்யா, மாதம் ஒரு மழையாவது பெய்யட்டும். ம ஆண்டுக்கு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷமோட மழை இல்லாமல் இருந்தால் எப்படி முடியும்? ஆக ஆசானி கேட்போம், நான் எல்லாரும் கேட்போம், முருகா ச முருகா சர்க்குருநாதா, மழை பெய்யணும் தாயே, மழை பெய்து நாடு செழிக்கணும்ப்பா. அகத்தீசா, நீங்களாம் பெரிய மகானாச்சப்பா, நீங்கள் எதையும் செய்ய முடியும் தாயே. ஆணை பெண்ணாக்கவும் பெண்ணை ஆணாக்கவும் முடியும். இவ்வளோ வல்லம் இருந்து ஏன் கவனிக்கலைன்னா? யாரப்பா கேட்குறா? ஒரு சிலர் கேட்டால் முடியுமா? எல்லா மக்களும் கேட்கணும். அகத்தீசா, பருவமழை பெய்யணுப்பா, நாடு செழிக்கணுப்பா. எப்படி ஒரு நூறு பேராவது, ஒரு தினம் தினம் ஒரு நூற்றம்பது இரநூறு பேராவது எல்லாரும் சேர்ந்து கேட்டால் நாங்கள் இறங்குவோம்ப்பா.
நாங்கள் இறங்கி அருள் செய்கிறோம்ப்பா, அதுக்காப்பா இருக்கோம், கேட்கணும், என்னை கேட்க வைப்பா அப்படின்னு சொன்னார். அப்போ நம்ம நம்ம என்ன செய்யணும்? அகத்தீசனை கேட்கணும். பருவமழை பெய்யணப்பா, நாடு செழிக்கணும் தாயே, பருவமழை பெய்யணப்பா, நாடு செழிக்கணும் தாயே, மனமுந்து மனமும் மனமிறங்கி அருள் செய்யப்பா என்று கேட்டுக்கிட்டே இருந்தோம்னா ஒவ்வொரு குடும்பத்தையும் யாராவது ஒருத்தர் கேட்டால் போதும். ஆக இந்த உலக சமுதாயம் நீடு வாழ வேண்டும், எங்கே பார்த்தாலும் அமைதியாக இருக்க வேண்டும், நாடு செழிக்க வேண்டும், பருவமழை பெய்ய வேண்டும். கேணியை நான் கேட்டுக்கிட்டேன், கேணியில் தண்ணி ஊறணுப்பா, எங்கே பார்த்தாலும் தண்ணி பிரச்சனை இருக்குது. வாயிலா ஜீ மனிதனாச்சும் கேட்குறான், வாயிலா ஜீவன் தண்ணி இல்லாமல் தவிக்கிறது தாயே, மனமிறங்கி மழை பெய்யப்பா, மனமிறங்கி மழை பெய்யப்பா, எனது தாயே, எனது தந்தையே, முருகா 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 முருகா, சர்க்குருநாதா, சாந்த சுரூபா, எனது தாயே, எனது தந்தையே, எனது தெய்வமே என்று கேட்டுக்கிட்டே இருக்கணும். நானும் கேட்டுக்கிட்டு இருக்கேன், நீங்களும் கேட்டுங்க.